Good morning. என்னோட பேர் பிரியா குமார். அரூர் வட்டம் பழைய கொங்கத்துலேருந்து பேசுகிறேன். வெஸ்டேஜில் சில்வர் டேட்டராக இருக்கேன். நான் வந்து இதில் வந்து ஹெல்த்துக்கு யூஸ் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. இந்த வாய்ப்பு கொடுத்த கோகிலா மேடமுக்கும் சண்முக சாருக்கும் இந்த டைம் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அப்புறம் வந்து விவசாயத்துக்கு இருக்குன்னு சொன்னாங்க. விவசாயத்துக்கு வந்து குச்சி நட்டிருந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. 10 மாதத்தில் வர வேண்டிய ஈல்டு பார்த்தீங்கன்னா 7 மாதத்தில் வந்துருச்சு. அதுக்கு என்னென்ன நான் பயன்படுத்திருக்குன்னா agri 82, agri humic gold,
Agri
nanotech, agri nanotech, agri Protech. இது யூஸ் பண்ணதுனால மகசூல் எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்க. பாருங்க, சைஸ் எப்படி இருக்கு பாருங்க, கிழங்கு எப்படி இருக்கு பாருங்களாம். 10 மாசத்துல கிழங்கு பிடுங்க வேண்டியது வந்து 7 மாசத்துல பாருங்க மகசூல் வந்துருச்சு.
அறுவடை அறுவடை பண்ணிருக்கு.
அறுவடை பண்ணிட்டுப்பா கிழங்கு பிடுங்கிட்டு இருக்காங்கப்பா. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
அப்புறம் எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க கிழங்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நீங்களும் பயன்படுத்தி மகசூலை நீங்களும் பெறலாம்.
உங்கள் மொபைல் நம்பர்,
கிழங்கு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க எல்லாமே.
mobile number சொல்லுங்கள். Good morning sir. Mampatti Shanmugam, star doctor VC. இன்னைக்கு நிறைய விவசாயிகளுக்கு கொடுத்து சரியான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியா குமார் அவங்களோட தோட்டத்துல இருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. 10 மாதத்தில் அறுவடை பண்ண வேண்டிய மகசூல் இப்போ 7 மாதத்தில் வந்திருக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் பொருள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேலை செய்யுது. இது நிறைய மக்களுக்கு ரீச் பண்ணுங்கள்.